Hi, நான் உங்கள் முஸ்தபா நூரானி. ஆஹ் ராஹத் அறக்கட்டளையிலிருந்து நம்ம வந்து ராஹத் மாற்றுத்திறனாளி இல்லம் நம்ம நடத்திட்டு இருக்கோம் தென்காசி மாவட்டத்துல. ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே படுத்த படுக்கையில இருக்கிறவங்கள நம்ம பெட்டட் பேஷண்ட்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். லைக் வந்து ஆஹ் அறுபது வயசு கீழே உள்ளவங்கள. அதுல நம்ம ஆஹ் வனப்பேச்சிங்கெல்லாம் இருக்கிறாங்க. வனப்பேச்சி இன்னைக்கு நம்ம வந்து நம்ம ஹோமுக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் புதுசா வந்திருக்கிறாங்க. சரியா? ரீசெண்டாக தான் வந்தாங்க, உனக்கு தெரியும் ஆல்ரெடி. ஆனா அவங்கள நேர்ல நல்லா நீ பார்க்கல. இன்னைக்கு நம்ம வந்து இந்த வீடியோ பதிவுல அவங்க நம்ம கிட்ட ஃபோக்கஸா உனக்கு அவங்க யாரு என்ன ஏதுன்னு நான் உனக்கு டீட்டெயில்ஸா சொல்றேன். பார்க்க போலாமா? சரி. வனப்பேச்சி, இவங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்க ரெண்டு பேர் தான் நமக்கு ரீசெண்டா வந்திருக்கிறாங்க. இவங்க பேர் என்னன்னா ஆஹ் அதாவது மாரி செல்வம், அவங்க பேர் வந்து முத்துமாரி. இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி. ஏற்கனவே இவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஆஹ் மொத்தம் மூணு பேர். அவங்க இதுல ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அம்மா ரீசெண்டா இறந்ததுனால அப்பா வந்து பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து நம்மகிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. இவங்க எந்த ஊர் பாத்தீங்கன்னா ஆஹ் தென்காசி மாவட்டம் சுரண்ட பக்கத்துல இருந்து வந்திருக்கிறாங்க. சரியா? இவங்களை நாம நல்லா கேர் பண்றதுதான். இவங்களுக்கு வந்து எப்படின்னா படுத்த படுக்கை தான். இவங்களுக்கு வந்து பேம்பர்ஸ்ல தான் இது எல்லாமே. ரெண்டு பேருமே அவங்களுக்கு எந்த ஒரு எப்படி சொல்ல, நம்ம தான் அவங்கள வந்து பாத்துக்கணும் நல்லபடியா. ஸோ நம்ம நம்பி வந்திருக்கிறாங்க. இறைவனோட உதவியில நம்ம கண்டிப்பா நல்லா பாத்துக்கிடுவோம். அதான் வந்து ஆஹ் இந்த வீடியோ பத்தி பாக்குறவங்க எல்லாரும் இவங்க எங்களுக்கு இவங்களுக்கு என்ன மாதிரிலாம் நம்ம இது செஞ்சுட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா, பேம்பர்ஸ்ல இருந்து இவங்க குளிக்க வைக்கிறதுல இருந்து சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து எல்லாமே நம்ம தான் கொடுக்கணும். அவங்களுக்கு கேட்க கூட தெரியாது, ஏன்னா பேசவும் தெரியாது. ஸோ இதான் இது. நீங்க எல்லாரும் இறைவன்ட்ட எங்க எங்க ஹோம்ல உள்ளவங்க எல்லாருக்காகவும் உங்களோட ப்ரேயர்ல இணைச்சிக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி. ராகத் அறக்கட்டளை, ஆஹ் முதலியார்பட்டி, தென்காசி மாவட்டம்.